Hi, welcome to Kajal vlogs. நம்ம எங்கே இங்கே வேகமாக போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சிறுவாபுரி கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கேன் முருகரை பார்க்க. நம்ம 6 வாரம் போயிட்டு வந்தால் நம்மளுடைய ஆயுசுக்கும் உள்ள பிரச்சனைலாம் தீர்ந்து போயிடும்னு சொல்கிறாங்க. வீடு வேணுமா? வீடு கட்டுறதுக்கு அவருக்கு ஸ்டெப் எடுத்து தராரு. அது மூலியமாக நம்ம வீடு கட்டிகிட்ருக்கோம். இடம் வேணும், இடம் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன், அமையவே இல்லைன்னா இடமும் அமைஞ்சிடுதுங்க. தொழில், வேலை, கல்யாணம், குழந்தை, இப்படி எதுவாக வேணாலும் சிறுவாபுரி கேட்டதை கொடுக்குறாரு. பேர் தாங்க சிறுவாபுரி. பெரிய காரியங்களை புரிகிறாருங்க. அந்த ஊருக்கு நீங்கள் போயிட்டு அவரை ஒரு முறை தரிசனம் பண்ணி பாருங்கள். உங்களால் வர முடியலனா கூட அடுத்தடுத்து அவர் அடுத்த 5 வாரத்துக்கும் உங்களை அவர் கொண்டு வந்து அங்கே சேர்த்துருவார். ஆனால் அந்த முதல் வாரம் மட்டும் நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. உங்களால் போகவே முடியாத சூழ்நிலை கூட வரும், பெரிய சோதனைகளும் வரும். அதெல்லாம் கடந்து நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு ஒரு முறை அவர் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். நானும் அவ்வளோ கஷ்டப்பட்டு கார்த்திகை மாதம் மழை புயலுங்க, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி சரியான புயல், பஸ்ஸே கவுந்து போகிற அளவுக்கு அப்படி தொப்பரை நனைஞ்சு போய் தான் நான் அவரே தரிசனம் பண்ண முதல் முதல்ல இந்த சிறுவாபுரி கோயிலுக்கு. எனக்கு பெரிய நல்லதெல்லாம் நடந்திருக்குங்க. 4-5 விஷயம் நடந்திருக்கு, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கோயிலுக்குள்ளே போயிட்டு நாங்கள் சாமியை பார்த்தோங்க. க்யூ இன்னைக்கு புதன்கிழமைன்றதால க்யூ வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. உள்ளேயே வந்து மரம் இருக்குது, அங்கேயே தொட்டில் கட்டுறாங்க, கயிறு கட்டுறாங்க, குழந்தை பாக்கியத்துக்கோசரம், கல்யாணத்துக்கோசரம். சாமியை மூலவரப்ப வந்து கேமராவால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னுட்டாங்க, அதனால் எடுக்க முடியலைங்க, சாரி. ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம்.